Hi students, welcome back to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. நெக்ஸ்ட் வந்து இப்போ 1.2 வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சம் டெஃபினேஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ டெஃபினேஷன்ஸ் பார்த்தா தான் அதுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு என்னங்கிறது புரியும். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா செட் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுலேருந்து கிராஸ் ப்ராடக்ட் கேட்டிருந்தாங்க. கார்டீஷியன் ப்ராடக்ட் வந்து 1.1ல் பார்த்தாச்சு. 1.2ல் என்ன அப்படின்னா டொமைன், கோடொமைன், அதோடைய இமேஜ், இதெல்லாம் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ எப்போவுமே ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு செட் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் டொமைன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஃபஸ்ட்டு செட்டு தான் டொமைன். அந்த நெக்ஸ்ட் செட் அப்படிங்கிறது கோடொமைன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? இதுக்கு நடுவில் ஒரு ரிலேஷன் போகுதுக்கு தெரியுமா, இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இப்போ ஒரு ரிலேஷன் கொடுக்குறாங்க, R from A to B அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஏன்னு வச்சுக்கோங்க, இதை பின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இப்போ இந்த ஏங்கிற செட்லேருந்து பிங்கிற செட்டுக்கு ஆர் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன் இருக்குது அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிள் படி பார்த்தா ஹைட்டு ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ரிலேஷன் அப்படிங்கிறது ஹைட்டுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் உள்ளது. ஸோ இதுதான் 4.5 அப்படிங்கிறது S1, 4.5 S2, இந்த மாதிரி தான் ரிலேஷன் வந்து இருக்கும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். A and B the two non empty set. ஓகேவா? ஸோ நீங்கள் எடுக்க போகிற ரெண்டு செட்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னா நான் எம்டி செட், உள்ளே வந்து ஏதாவது நம்பர்ஸ், அதாவது ஏதாவது ஒரு இது வந்து இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், எம்டியாக மட்டும் இருக்கக்கூடாது. The relation R from A to B is a subset of A cross B. அதாவது இதுக்குள்ள relation A to B இருக்குல்ல, இப்போ ஏக்கும் பிக்கும் கிராஸ் போட்டோம் அப்படின்னு வரும், எல்லா டேர்ம்ஸுமே வந்துடும். ஓகேவா? ஸோ ஏலேருந்து பிக்கு கிராஸ் போட்டோம்னா எல்லாமே வந்து இதுலேருந்து வந்துடும். இந்த ரிலேஷன் அப்படிங்கிறது இந்த ஏ கிராஸ் பியோடைய சப்செட்டாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். ஃபஸ்ட்டு சப்செட்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இப்போ பெரிய ஒரு செட் இருக்குது. ஓகேவா? இது ஃபுல்லாமே ஏ அப்படிங்கிற ஒரு செட்டு, அதுக்குள்ளே சின்னதாக பிங்கிற ஒரு செட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பி அப்படிங்கிறது ஏக்கு சப்செட்டு. ஓகேவா? B is the subset of A. A உடைய சின்ன செட்டு தான் பி. ஓகேவா? B is the subset of A, இதுதான் சப்செட்டு. இதே மாதிரி தான் ஏ கிராஸ் பி வந்து நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த ஆர் அப்படிங்கிறது அதுக்கு சப்செட்டாக இருக்கும். இந்த ரிலேஷன் வந்து எப்படி இருக்கும்னா அதுக்கு சப்செட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாட்டிஸ்ஃபைங் சம் ஸ்பெசிஃபைட் கண்டிஷன், ஒரு சில கண்டிஷன்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் செட்லேருந்து நான் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு எலமெண்ட் எடுக்கிறேன்னா அதே மாதிரி ஒய்ங்கிற எலமெண்ட் பியில் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் தான் நான் ரிலேஷன் கொடுக்க போகிறேன். ஓகேவா? ஏங்கிற செட்லேருந்து எக்ஸுங்கிற எலமெண்ட் எடுத்திருக்கேன், ஒய்ங்கிற பிங்கிற செட்லேருந்து ஒய்ங்கிற எலமெண்ட் எடுத்திருக்கேன். எலமெண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? இதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸ் ரிலேஷன் ஒய் அப்படின்னு எழுதலாம். அதாவது இந்த எக்ஸுக்கும் ஒய்யுக்கும் நடுவில் ஒரு ரிலேஷன் அப்படிங்கிறத எக்ஸ் ஆர் ஒய் அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இந்த எக்ஸும் ஒய் எதுக்குள்ளே இருக்குன்னா இந்த ரிலேஷன் ஆருக்குள்ளே இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா இது வந்து டொமைன், இது வந்து கோடொமைன். ஓகேவா? The domain of the relation R அப்படிங்கிறது எக்ஸ் பிலாங்ஸ் டு ஏ. இந்த ஏ இருக்கு இல்லையா, இதை தான் வந்து நம்ம டொமைன் அப்படின்னு சொல்கிறோம். கோடொமைன் அப்படிங்கிறது the relation R is B, இந்த பியில் இருக்கக்கூடியது கோடொமைன். ஓகேவா? ரேஞ்ச் அப்படிங்கிறது முக்கால்வாசி நமக்கு இந்த கோடொமைனில் தான் வரும். அதை வந்து நம்ம examples படிக்கல நான் சொல்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதோடைய சாப்டரில் example 1.4.
Example 1.4 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, let A is equal to ஒரு நான் எம்டி செட், பிங்கிற ஒரு செட்டு கொடுத்துட்டு which of the following sets are the relation from A to B. அதாவது எந்த இங்கே கீழே வந்து 3 Relation வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏலேருந்து பிக்கு Relation போகுது, அந்த Relation அவங்க கொடுத்துருக்கான், இதில் எது கரெக்டு அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஏபிங்கிற செட்டு கொடுத்து ஆர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த ஆர் அப்படிங்கிறது எதுக்கு சப்செட்டாக இருக்கும், இந்த ஏ கிராஸ் பிக்கு சப்செட்டாக இருக்குன்னு பார்த்தோமா. அந்த டோட்டல் ஆர் எதுக்கு சப்செட், ஏ கிராஸ் பிக்கு சப்செட்டாக இருக்குன்னு பார்த்தோம். ஓகேவா? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சி அதில் இந்த R1 R2 R3 இருந்துச்சுன்னா அது சப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது கரெக்டுன்னு சொல்லிடலாமா? அதனால தான் இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சி வச்சுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஏ கொடுத்துருக்காங்க, பி கொடுத்துருக்காங்க, ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிடலாம். இந்த 3 வந்து 1 கூட 7 கூட 10 கூட ரிலேட் பண்ணி எழுதணும். அடுத்து 4 ரிலேட் பண்ணணும், 7 8. ஓகேவா? ஸோ அப்போ என்னென்ன வரும்? 3 வந்து 1ஓட ரிலேட் பண்ணால் 3, 1, 3, 7, 3, 10. அதே மாதிரி 4 ரிலேட் பண்ணுங்கள், 7 ரிலேட் பண்ணுங்கள், 8 எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஏ கிராஸ் பியை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு R1 கொடுத்துருக்காங்களா, இதில் இருக்கக்கூடிய எலமெண்ட்டு ஏ கிராஸ் பிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த R1 வந்து இதுக்கு சப்செட், அது கண்டுபிடிக்கலாமா? 3, 7 இங்கே இருக்குது, 3, 7 இருக்குது. அடுத்தது வந்து இங்கே பாருங்கள் 4, 7 இருக்குது, அந்த 4, 7 இதுக்குள்ளே இருக்குது. 7, 10 வந்து இதுக்குள்ளே இருக்குது, 8, 1 இதுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த எலமெண்ட்டு ஃபுல்லாமே R1ல இருக்கிறது எல்லாமே ஏ கிராஸ் பியில் இருக்குது அப்படின்னா அந்த ஏ கிராஸ் பி அப்படிங்கிறது இப்படி ஒரு பெரிய செட்டாக இருந்திருக்கும். சரியா? இதுக்குள்ளே தான் இந்த எலமெண்ட்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதாவது 3, 1லேருந்து 8, 10 வரைக்கும் இருக்குது. இதுக்குள்ளே இந்த 4 எலமெண்ட் இருக்குல்ல, R1ஓட எலமெண்ட், அதுவும் இந்த 4 எலமெண்ட்டும் இருந்துச்சுன்னா இந்த ஏ கிராஸ் பிக்கு இந்த R1உடைய எலமெண்ட் எல்லாமே சப்செட்டாக தானே இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் R1 is a subset of A cross B. ஓகேவா? ஸோ சப்செட் அப்படின்னா அதுக்கு ஒரு Relation இருக்குன்னு நம்ம டெஃபினேஷனில் பார்த்தோமா? இப்படி பார்த்தோமா, எக்ஸ் ஆர் ஒய் அப்படின்னு பார்த்தோமா? அதாவது எக்ஸுங்கிறது ஏல இருந்துச்சு, ஒய்ங்கிறது வந்து பியில் இருந்துச்சு, அதுக்கு நடுவில் ஒரு Relation இருந்துச்சுன்னு பார்த்தோமா? அப்போ ஆறுங்கிறது ஒரு Relation. இங்கே நம்ம R1 கொடுத்துருக்கனால R1 is a relation from A to B. புரியுதா? இந்த ஏ கிராஸ் பிக்குள்ளே அவங்க கொடுத்துருக்க எலமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அது சப்செட்டு, சப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னா Relation இருக்கும். இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் பார்க்கலாமா? R2 என்ன கொடுத்துருக்கான்? 3, 1, 4, 12. இப்போ இதுவும் ஏ கிராஸ் பிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இதுவும் சப்செட்டு, இதுக்கும் Relation இருக்கும்னு சொல்லிடலாம். ஸோ 3, 1 இருக்கான்னு பாருங்கள், 3, 1 இருக்குது. ஓகேவா? ஸோ 3, 1 இருக்குது. அடுத்து 4, 12 இருக்கான்னு பார்க்கலாமா? 4ல் வந்து 12 கிடையாது. அப்போ 4ல் 12 4, 12 இல்லை அப்படிங்கிறனால ஒரு செட்டு, ஒரே ஒரு பேர் இல்லைன்னா கூட அது வந்து சப்செட்டு கிடையாது. ஓகேவா? அப்போ 4, 12 பிலாங்ஸ் டு R2ல் இருக்குது. 4, 12 அப்படிங்கிறது R2ல் இருக்குது, ஆனால் எதில் இல்லை? ஏ கிராஸ் பியில் இல்லை. ஓகேவா? 4, 12 belongs to R2 and 4, 2 12 does not belongs to A cross B. அப்போ ஏ கிராஸ் பியில் இல்லை அப்படின்னா அது சப்செட்டு கிடையாது. ஓகேவா? So R2 is not a subset of A cross B. ஓகேவா? ஸோ not a சப்செட்டுன்னு வந்துருச்சு அப்படின்னா R2 is not a relation from A to B. Subset இருந்தால் மட்டும்தான் Relation இருக்கும். இப்போ அடுத்தது பார்க்கலாம். தேர்டில் 3, 7 கொடுத்துருக்காங்க, 3, 7 இருக்குது. 4, 10 இருக்கா? 4, 10 இருக்குது. 7, 7 இருக்குது.
7, 8 நம்மக்கிட்ட இல்லை. ஓகேவா? ஸோ ஏ கிராஸ் பியில் 7, 8 இல்லை, 1 இல்லைனா கூட கிராஸ் கிடையாது. அப்போ எழுதிருங்க, 7, 8 அப்படிங்கிறது பிலாங்ஸ் டு R3, ஆனால் டஸ் not belongs to என்னது? A cross B. புரியுதா? R3க்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா இந்த 7, 8 அப்படிங்கிறது R3க்குள்ளே இருக்குது, ரைட்டா? R3க்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த 7, 8 அப்படிங்கிறது does not belongs to A cross B. ஓகேவா? ஸோ அதனால A3 is not a relation from A to B. ரொம்ப சிம்பிள் தான். இங்கே கொடுத்துருக்க R1 அப்படிங்கிறது இந்த ஏ கிராஸ் பிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா சப்செட் இருக்கும், சப்செட் இருந்தால் ரிலேஷன் இருக்கும். ஏ கிராஸ் பிக்குள்ளே இல்லை அப்படின்னா சப்செட் இருக்காது, ஸோ ரிலேஷன் இல்லை, ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளது இதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ரிலேஷன், இல்லைன்னா ரிலேஷன் இல்லை, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இறைவன் உங்கள் கல்வி ஞானத்தை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும். Thanks for வாட்சிங்.